வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். வசையிலா வன்பயன் குன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம். குறள் விளக்கம்: புகழ் பெறாமல் வாழ்வை கழித்தவருடைய உடம்பை சுமந்த நிலம் வசையற்ற வளமான பயனாகிய விளைவு இல்லாமல் குன்றிவிடும். இனி வருவது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ்நாட்டில் பதினோரு பேருக்கு கொரோனா. தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் நூற்றி இருபது உயர்வு. நெல்லை புறக்காவல் நிலையம் முன் வாலிபர் வெட்டி கொலை, போலீசார் விசாரணை. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு புதிய நிவாரணம் அறிவிப்பு. நெல்லையில் வெள்ளத்தின் போது பாம்பு கடித்து ஒருவர் பலி, பதினான்கு பேருக்கு சிகிச்சை. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் பதினோரு பேருக்கு கொரோனா. தமிழ்நாட்டில் நேற்று நூற்றி அறுபத்தி மூன்று பேருக்கு கொரோனா பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதில் சென்னையில் ஐந்து பேருக்கும், கோவை மற்றும் வேலூரில் தலா இரண்டு பேருக்கும், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு மாவட்டங்களில் தலா ஒருவருக்கும் என மொத்தம் பதினோரு பேருக்கு கொரோனா பாதிப்பு கண்டறியப்பட்டது. கொரோனா பாதிப்பில் இருந்து நான்கு பேர் குணமடைந்து வீடு திரும்பினர். கொரோனா பாதிக்கப்பட்டதில் ஆறு ஆண்கள், ஐந்து பெண்கள் அடங்குவர். மேலும் சிகிச்சை பெறுவோரின் எண்ணிக்கை நூற்றி முப்பத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளது. இதேபோல் நேற்று தமிழ்நாட்டில் உயிரிழப்பு ஏதும் ஏற்படவில்லை. மேற்கண்ட தகவல் மக்கள் நல்வாழ்வுத்துறை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் நூற்றி இருபது உயர்வு. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கடந்த பதிமூன்றாம் தேதியிலிருந்து உயர்ந்த வண்ணம் உள்ளது. நேற்று சவரனுக்கு ரூபாய் நாற்பது உயர்ந்த நிலையில் இன்று சவரனுக்கு ரூபாய் நூற்றி இருபது உயர்ந்துள்ளது. தங்கம் இன்று கிராமிற்கு ரூபாய் பதினைந்து உயர்ந்து ஒரு கிராம் ரூபாய் ஐந்தாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஐந்திற்கும், சவரனுக்கு ரூபாய் நூற்றி இருபது உயர்ந்து ஒரு சவரன் ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி அறுபதிற்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையும் சற்று அதிகரித்துள்ளது. கிராமிற்கு முப்பது பைசாக்கள் உயர்ந்து ஒரு கிராம் ரூபாய் எண்பத்தி ஒன்றிற்கும், பார் வெள்ளி ரூபாய் எண்பத்தி ஒன்றாயிரத்திற்கும் விற்பனையாகிறது. நெல்லை புறக்காவல் நிலையம் முன் வாலிபர் வெட்டி கொலை, போலீசார் விசாரணை. நெல்லை கருப்பந்துறை வாட்டர் டேங்க் தெருவைச் சேர்ந்தவர் ராஜு. இவரது மகன் சந்தியாகு. கூலி தொழிலாளியான இவர் நேற்று மாலை கருப்பந்துறையில் உள்ள நெல்லை சந்திப்பு போலீஸ் நிலையத்தின் புறக்காவல் நிலையம் முன் சென்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு ஒரு மோட்டார் சைக்கிளில் மூன்று பேர் கொண்ட மர்ம கும்பல் வந்தது. அவர்கள் திடீரென்று தாங்கள் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் சந்தியாகுவை சரமாரியாக வெட்டினர். இதில் ரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து அவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த வெறிச்செயலில் ஈடுபட்ட அந்த கும்பல் அங்கிருந்து தப்பிச் சென்றது. இது குறித்து உடனடியாக நெல்லை சந்திப்பு போலீஸ் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது.
நெல்லை மாநகர போலீஸ் துணை கமிஷனர் சரவணகுமார், சந்திப்பு உதவி போலீஸ் கமிஷனர் ராஜேஸ்வரன், இன்ஸ்பெக்டர் பொன்ராஜ் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று சந்தியாகு உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் சந்தியாகுவிற்கும் அதே பகுதியைச் சேர்ந்த சிலருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டு முன்விரோதம் இருந்தது. இதன் காரணமாக சந்தியாகு வெட்டி கொலை செய்யப்பட்டு இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. எனினும் வேறு ஏதாவது காரணம் உள்ளதா என்பது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் தப்பி ஓடிய மர்ம கும்பலை வலைவீசி தேடி வருகின்றனர். நெல்லையில் புறக்காவல் நிலையம் முன் வாலிபர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. மழை வெள்ளத்திற்கு மத்தியில் மருத்துவமனையில் முட்டளவு தண்ணீரில் கர்ப்பிணிக்கு பிரசவம் பார்த்த நர்ஸ். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே உள்ள பட்டான்விளையைச் சேர்ந்தவர் ஜோஸ். இவரது மனைவி ரம்யா. வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளியான இவர் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தார். கடந்த பதினெட்டாம் தேதி காலையில் அவருக்கு பிரசவ வலி ஏற்பட்டது. ஆனால் அப்போது கனமழை பெய்தது. இதனால் ரம்யாவின் தாயார் பாத்திமா, அவரது தம்பி ஜேசுபால் மற்றும் உறவினருடன் அன்று காலையில் சரக்கு ஆட்டோவில் ஏரல் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அந்த சமயத்தில் ஏரல் அருகே உள்ள சூளை வாய்க்கால் சாலையில் வெள்ளம் அதிகமாக சென்றதால் ஆட்டோவில் செல்ல முடியவில்லை. இதனால் ஜேசுபால் ரம்யாவை தோளில் தூக்கி கொண்டும் அப்பகுதி மக்கள் சேர்ந்து கையை பிடித்து சேர்த்து கொண்டு தண்ணீரை கடந்து ஏரலுக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் ஆஸ்பத்திரியில் டாக்டர்கள் இல்லாததால் குடும்பத்தினர் பரிதவித்தனர். மாலை ஆறு மணி அளவில் வெள்ளம் ஆஸ்பத்திரி உள்ளே வந்தது. அப்போது ரம்யாவிற்கு பிரசவ வலி அதிகமானது. அங்கிருந்த நர்ஸ் ஜெயலட்சுமி பிரசவத்திற்கு தேவையான முக்கியமான பொருட்களை எடுத்துக்கொண்டு பிரசவ வார்டுக்கு ரம்யாவை கொண்டு சென்றார். முட்டளவு தண்ணீர் வந்து கொண்டிருந்த போது ரம்யாவுக்கு ஜெயலட்சுமி பிரசவம் பார்க்க தொடங்கினார். இரவு ஏழு மணிக்கு ரம்யாவிற்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. வெள்ளம் குறைந்த மூன்று நாட்களுக்கு பிறகு ஆஸ்பத்திரியிலிருந்து ரம்யா குழந்தை மற்றும் குடும்பத்தினரை படகு மூலம் சிறுத்தொண்ட நல்லூரில் கொண்டு விட்டனர். அங்கிருந்து போலீசார் தங்களது வாகனத்தில் பட்டான்விளையில் விட்டனர். தற்போது தாயும் குழந்தையும் நலமாக உள்ளனர். இது குறித்து ரம்யாவின் தாயார் பாத்திமா கூறுகையில், எங்களுக்கு நர்ஸ் ஜெயலட்சுமி தான் தெய்வம். நாங்கள் எப்படி தப்பிப்போம், குழந்தையை எப்படி காப்பாற்றுவோம் என நினைத்தோம். ஆனால் கடவுள் அருளால் ஜெயலட்சுமி எங்களுக்கு உதவி செய்தார் என்றார். இது தொடர்பாக நர்ஸ் ஜெயலட்சுமி கூறுகையில், ரம்யா மற்றும் குடும்பத்தினர் மருத்துவமனைக்கு வரும்போது தண்ணீர் இல்லை. பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளம் வந்தபோது எனக்கு பயமாகத்தான் இருந்தது. மின்சாரமும் இல்லாததால் இன்வெர்டர் மூலம் ஒரு பல்பு மட்டும் எரிந்து கொண்டிருந்தது. அந்த பல்பை நாடி துடிப்பு பார்க்கும்போது மட்டும் இயக்குவேன். சரியாக இரவு ஏழு மணிக்கு குழந்தை பிறந்தது. குழந்தையும் தாயும் நலமாக இருந்தனர். அப்போது பல்பும் அணைந்து விட்டது. கடவுள் புண்ணியத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படவில்லை என்றார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு புதிய நிவாரணம் அறிவிப்பு.
நெல்லை மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஐந்து கிலோ அரிசி மற்றும் ஒரு கிலோ துவரம் பருப்பு நிவாரணமாக வழங்க மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை உத்தரவிட்டுள்ளது. கனமழை மற்றும் தாமிரபரணி ஆற்று வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து வட்டங்களில் உள்ள கிராமங்களுக்கும் வழங்கப்படும். குடும்ப அட்டை அடிப்படையில் பொருட்களை வழங்குவதை கண்காணித்து அறிக்கை தாக்கல் செய்ய அனைத்து வட்ட அலுவலர்களுக்கும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டத்தில் பாளையங்கோட்டை சேரன் மகாதேவி மற்றும் அம்பாசமுத்திரத்தில் பதினாறு கிராமங்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. நெல்லையில் வெள்ளத்தின் போது பாம்பு கடித்து ஒருவர் பலி, பதினான்கு பேருக்கு சிகிச்சை. நெல்லை மாவட்டத்தில் கடந்த பதினேழு பதினெட்டாம் தேதிகளில் பெய்த கனமழை காரணமாக பெரும்பாலான பகுதிகள் வெள்ளத்தில் தத்தளித்தன. வெள்ள பாதிப்புகளை சீரமைக்கும் பணி, நிவாரண பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நெல்லை மாவட்டத்தில் கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தின் போது பாம்பு கடித்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் விஷப்பூச்சிகள் உள்ளிட்டவை கடித்ததில் பதினான்கு பேர் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வருவதாக அம்மாவட்ட அரசு மருத்துவமனை முதல்வர் ரேவதி தெரிவித்துள்ளார். இவர்களில் பாம்பு கடித்ததில் ஒன்பது பேரும் விஷப்பூச்சிகள் கடித்ததில் ஐந்து பேர் என மொத்தம் பதினான்கு பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நெல்லையில் கனமழையால் ஏற்பட்ட சேத விவரம் வெளியீடு. நெல்லை மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட சேதங்கள் குறித்து நேற்று வரை எடுக்கப்பட்ட பாதிப்பு விவரங்களை மாவட்ட நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. மழை வெள்ள பாதிப்பால் பதினாறு பேர் உயிரிழந்துள்ளனர். அறுபத்தி ஏழு மாடுகள், நூற்றி முப்பத்தைந்து கன்றுகள், ஐநூற்றி நான்கு ஆடுகள், இருபத்தி எட்டாயிரத்து முன்னூற்றி தொண்ணூத்தி ரெண்டு கோழிகள் உயிரிழப்பு. ஆயிரத்தி அறுபத்தி நான்கு குடிசை வீடுகள் முற்றிலும் இடிந்து சேதமடைந்துள்ளது. இழப்பீடு நிவாரணமாக ரூபாய் இரண்டு புள்ளி எண்பத்தி ஏழு கோடி வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு உள்ளது. முதற்கட்டமாக ரூபாய் ஐம்பத்தி எட்டு புள்ளி பதினான்கு லட்சம் நிவாரண தொகை வழங்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார். தமிழக மக்களுக்கு பாஜக மீது நம்பிக்கை இல்லை, துரை வைகோ. திருநெல்வேலியில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு திங்கட்கிழமை நிவாரண உதவிகளை வழங்கிய துரை வைகோ பின்பு செய்தியாளர்களிடம் அவர் கூறியது, கடந்த பதினேழு பதினெட்டாம் தேதிகளில் பெய்த கனமழையால் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளன. சாலைகள், மேம்பாலங்கள், குடிநீர் குழாய்கள் உள்ளிட்ட அடிப்படை கட்டமைப்புகள் சேதமடைந்துள்ளன. ஒரே நாளில் பல இடங்களில் நூறு சென்டிமீட்டருக்கும் மேல் மழை கொட்டி தீர்த்ததால் பேரிடர் ஏற்பட்டுள்ளது. தமிழக அரசு விரைவான மீட்புப் பணிகளை செய்து வருகிறது. தமிழக முதல்வர் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நேரடியாக வந்து நிவாரண உதவிகளை வழங்கி அதிகாரிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கியுள்ளார். மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மதிமுக தொடர்ந்து நிவாரணம் வழங்கி வருகிறது.
தமிழக மழை வெள்ள பாதிப்பை தேசிய பேரிடராக அறிவிக்க வலியுறுத்தியும் மத்திய அரசு எந்த நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது சரியல்ல. மத்திய அரசு வழங்கியுள்ள நிதி போதுமானது அல்ல. ஆளும் மாநில அரசு மீது மக்களுக்கு கோபத்தை ஏற்படுத்த மத்திய அரசு முயற்சிப்பதாக நாங்கள் அஞ்சுகிறோம். தமிழக மக்களுக்கு பாஜக மீது நம்பிக்கை இல்லை. தமிழகத்தில் மதவாத சக்திகள் வேர் ஊன்றக்கூடாது என்பதில் மக்கள் உறுதியாக உள்ளனர் என்றார் அவர். நிவாரண உதவி வழங்கும் நிகழ்ச்சியில் மதிமுக மாநகர் மாவட்ட செயலர் கே எம் ஏ நிஜாம், வழக்குரைஞர் சுதர்சன் உள்பட பலர் கலந்து கொண்டனர். பேரிடரை தமிழக அரசு சரியாக கையாளவில்லை, தமிழிசை குற்றச்சாட்டு. தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட பேரிடரை தமிழக அரசு சரியாக கையாளவில்லை என்றார் தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன். திருநெல்வேலி சந்திப்பு சிந்துமுந்தரை பகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழிசை சவுந்தரராஜன் நிவாரண உதவிகளை வழங்கினார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: தூத்துக்குடி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் வெள்ள பாதிப்புகளை பார்வையிட்டு மக்களுக்கு ஆறுதல் தெரிவித்தேன். பொதுமக்கள் குடிநீர், உணவு, உடை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லாமல் கஷ்டப்பட்டு வருகின்றனர். கால்வாய்கள், குளங்கள், கண்மாய்களில் தண்ணீர் செல்ல தகுந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். வெள்ளம் தொடர்பாக தமிழக அரசு அதிக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்திருக்க வேண்டும். நான் தேர்தலில் போட்டியிடுவதற்காகத்தான் இங்கு வருவதாக அமைச்சர்கள் கூறி வருகின்றனர். நான் மக்களை பற்றி சிந்திப்பதால் தான் இங்கு வந்துள்ளேன். நான் பாஜகவின் செய்தி தொடர்பாளர் அல்ல. ஆனால் திமுகவிற்கு தேர்தல் வாக்கு மட்டும்தான் குறிக்கோள். மக்களை பற்றி கவலைப்படுவதால் தான் இவ்வாறு பேசுகிறேன். வெள்ள பாதிப்புகளை தமிழக முதல்வர் ஒரு மணி நேரம் மட்டுமே பார்வையிட்டுள்ளார். நிவாரணப் பொருட்களை திமுகவினர் வழங்குவதிலும் பிரச்சனைகள் ஏற்பட்டுள்ளதாக மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். மத்திய அரசு நிதி அளித்த பிறகும் அதிக நிதி ஒதுக்க வேண்டும், தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்றால் மாநில அரசு எதற்கு? தேசிய பேரிடராக அறிவிக்க பல்வேறு விதிமுறைகள் உள்ளன. வெள்ளம் ஏற்பட்ட போது தில்லியில் இந்தியா கூட்டணி ஆலோசனை கூட்டத்திற்கு முதல்வர் சென்றுவிட்டார். மக்களை பற்றி அவர் கவலைப்படவில்லை. ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் தவித்த ரயில் பயணிகளுக்கு மத்திய அரசு மூலம் பல்வேறு உதவிகள் செய்யப்பட்டன. திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகள் தொடர்பாக பிரதமர் மற்றும் நிதி அமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன். பேரிடரை கவனமாகவும் சரியாகவும் தமிழக அரசு கையாளவில்லை என்றார். அவருடன் திருநெல்வேலி சட்டப்பேரவை உறுப்பினர் நயினார் நாகேந்திரன், பாஜக மாவட்ட தலைவர் தயாசங்கர் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். மாநகராட்சி குடிநீர் திட்ட சேதங்களை சீரமைக்க தீவிர நடவடிக்கை. திருநெல்வேலி மாநகராட்சியின் குடிநீர் திட்ட சேதங்களை சீரமைக்க தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக திருநெல்வேலி மாநகராட்சி ஆணையர் தாக்கரே சுபம் ஞானதேவராவ் வெளியிட்ட செய்திக்குறிப்பு: திருநெல்வேலி மாநகராட்சி பகுதிகளுக்கு அரிய நாயகிபுரம் குடிநீர் திட்டம் மற்றும் பதினைந்து தலைமை நீரேற்று நிலையங்கள் அமைக்கப்பட்டு குடிநீர் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. கனமழை காரணமாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பதினைந்து தலைமை நீரேற்று நிலையங்கள் மற்றும் பம்ப் அறைகளில் பொருத்தப்பட்டிருந்த பம்ப் செட்டுகள், பேனல் போர்டுகள், இணைப்பு மின் வயர்கள் முழுவதுமாக துண்டிக்கப்பட்டு இயக்க முடியாத நிலை உருவாகி இருந்தது. இதன் காரணமாக மாநகராட்சி பகுதி மக்களுக்கு சீராக குடிநீர் விநியோகிக்கும் பொருட்டு மாநகராட்சிக்கு சொந்தமான பத்தொன்பது லாரிகள் மற்றும் இருபத்தி ரெண்டு மற்ற மாநகராட்சி லாரிகள் மூலம் மாநகராட்சி பணியாளர்கள் வழங்கி வருகிறார்கள். இப்போது ஆற்றில் நீர் குறைந்து வருவதால் போர்க்கால அடிப்படையில் கூடுதலாக பணியாளர்களை வேலைக்கு அமர்த்தியும் தீயணைப்பு வீரர்கள் உதவியுடன் பழுதான நிலையில் இருந்த பம்ப் செட்டுகள், பேனல் போர்டுகள், பைப் லைன்கள், துண்டிக்கப்பட்ட மின் வயர்கள் சரி செய்யப்பட்டு ஒன்பது தலைமை நீரேற்று நிலையங்களில் குடிநீர் பம்ப் செய்யப்பட்டு குழாய்கள் மூலம் மாநகராட்சியின் பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, தச்சநல்லூர் ஆகிய மூன்று மண்டலங்களில் பெரும்பாலான இடங்களுக்கு குடிநீர் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. மேலப்பாளையம் மண்டலத்திற்கு விரைவில் பைப்லைன் மூலம் குடிநீர் விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மீதமுள்ள ஆறு தலைமை நீரேற்று நிலையங்கள் ஆற்று வெள்ளம் அதிக அளவில் சூழ்ந்திருந்த காரணத்தால் தற்போதுதான் அணுகும் நிலை ஏற்பட்டுள்ளது. அதை சீரமைக்கும் பணிகள் துரித கதியில் நடைபெற்று வருகிறது. இன்னும் ஓரிரு நாட்களில் அனைத்து நீரேற்று நிலையங்களும் சீரமைக்கப்பட்டு குடிநீர் சீராக விநியோகிக்கப்படும். அதுவரையில் பைப்லைன்கள் மூலம் குடிநீர் வழங்க இயலாத பகுதிகளுக்கு லாரிகள் மூலம் குடிநீர் விநியோகிக்கப்படும். ஆகவே பொதுமக்கள் மாநகராட்சி நிர்வாகத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கிட கேட்டுக்கொள்ளப்படுகிறது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நம்பிக்கையும் முயற்சியும் வாழ்வில் நம்மை வெற்றியடைய செய்யும். நன்றி, வணக்கம்.